அண்ணே எடுத்துக்கோங்க. அட என்னங்க அண்ணே, எடுத்துக்கோங்க.
இல்ல, 10th ஃபெயிலான சச்சின் டெண்டுல்கரே இவ்வளவு பெரிய ஆளா இருக்காருன்னா, என் ஆளு 12th ஃபெயிலா இருக்கான், எவ்வளவு பெரிய ஆளா போறானோ.
ஆளு எவ்வளவு பெரிய ஆளா வேணா ஆவான். ஆனா உன் ஆளா மட்டும் ஆகவே மாட்டான்.
Hi guys, welcome to my channel. Sorry, காலைல லைவ் போட முடியல. ஸோ கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இப்போயாவது ஒர்க் லைவ் ஷார்ட்டாக முடிச்சிடலாம் அப்படின்றதுக்காக லைவ்ல வந்திருக்கேன். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம லைவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு இன்னைக்கு என்ன செய்ய போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா மீன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி நம்ம மீன்லாம் வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். மீன் வந்து மசாலால இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம், தெரியுதுங்களா? ஸோ இப்போ நம்ம மீன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ யாராவது லைவ்ல ஜாயின் பண்ணாமல் இருந்தால் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ லைக் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள். டைமிங் இன்னைக்கு கரெக்டாக போட முடியல. ஸோ நாளையிலேருந்து கரெக்டாக போட்டுட்றேன். ஸோ நம்ம ஷார்ட்ஸ் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அதாவது வந்து நம்ம ஓன் வாய்ஸ் கொடுத்து நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன், கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் லைவ்க்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுக்குறீங்க, நம்மளுடைய ஷார்ட்ஸ்க்கும் அந்த அளவுக்கு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ஒரு பிக் பெரிய இதுவாக இருக்கும் எனக்கு. ஸோ நம்ம லாங் வீடியோவும் மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். 1 or 2 டேஸில் லாங் வீடியோவும் நான் உங்களுக்கு வந்து போட்டுருவேன். இதை தவிர்த்து குக்கிங் ரிலேட்டடாக ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த கமெண்ட்க்கு நான் ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா குக்கிங் ரிலேட்டடான வீடியோஸ் தான். அதை தவிர்த்து வேறு எந்த வீடியோஸும் நம்ம போடலை. ஏன்னா வந்து குக்கிங் ரிலேட்டடான வீடியோஸ் மட்டும் தான் நம்ம சேனலில் நம்ம அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, அதனால உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, வந்து இன்னைக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணிக்கிட்டே அப்படியே உங்ககிட்ட பேசலாம் அப்படின்றதுக்காக தான் வந்து இப்போ இந்த லைவ் வந்திருக்கேன். ஏன்னா வந்து நான் சமைக்கிற இன்ட்ரெஸ்ட்ல வந்து உங்ககிட்ட சரியா பேச முடியலை. ஸோ அதனால இன்னைக்கு சமைச்சிக்கிட்டே உங்ககிட்ட பேசலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த ஷார்ட் வீடியோல வந்திருக்கேன். ஸோ யாரெல்லாம் பேசணும்னு நினைக்கிறீங்க வந்து பேசுங்க. குக்கிங் ரிலேட்டடான வீடியோஸ் டவுட்ஸ் ஏதாவது இருக்கு, இல்லை புதுசாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்கனாக்கா அது சம்மந்தமாக நீங்கள் எதனா கேட்டிங்கன்னா கூட எனக்கு தெரிஞ்ச ஆன்சரை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ நான் வந்து மீன் ஃப்ரை தான் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப ஒரு பெரிய டிஷ்ஷாக இல்லைங்க, நார்மலான மீன் ஃப்ரை தான். ஸோ ஆல்ரெடி வந்து சாதம் எல்லாமே வந்து நம்ம வச்சுட்டோம். ஸோ ரசம் இருக்குது. சரி, ஓகே, நமக்கு மீன் இருக்குது, அதை பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு ஏதாவது செஞ்சுக்கலான்றதுனால வந்து வெறும் மீன் ஃப்ரை மட்டும் பண்ணிக்கலான்றதுனால வந்து மீனை மட்டும் நம்ம மசாலா போட்டு ஊற வச்சு வச்சுருக்கோம். ஸோ நம்ம அதை மட்டும் இப்போ ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ இத்தனை நாள் ஸ்டாண்ட் இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேங்க. நான் வந்து எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு, லைவ் போடுறதுக்கு எல்லாமே வந்து ஸ்டாண்ட் இல்லாமல் கையிலேயே தான் நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ ஸ்டாண்டு நம்ம ஒரு வழியாக வாங்கிட்டோம். ஸோ ஒரு இப்போ கொஞ்சம் கை வலி இல்லாமல் கொஞ்சம் நம்ம யூஸ்ஃபுல்லாக நம்மளுடைய வீடியோ நம்மளால் போட முடியுது. ஸோ அதனால தான் இத்தனை நாள் நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கு சரியாக ஆன்சரும் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ இதுக்கப்புறம் அப்படி இருக்காது. நீங்கள் எனக்கு ஏதாச்சும் நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ஸ்டாண்ட் இருக்கிறதுனால வந்து ஃபோன் வந்து கீழே விழுற ப்ராப்ளம்ஸ்லேருந்து கொஞ்சம் தப்பிச்சிருதுங்க. நான் சும்மா சும்மா ஃபோனு கீழே விழுந்துட்டே இருக்குமா, எனக்கு நம்ம எதனா டிஷ் பண்ணிகிட்டே இருப்போம் இன்ட்ரெஸ்ட்டாக, அது விழும்போது நமக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். ஸோ அந்த லைவ் போகிற மூடே நமக்கு போயிடும். ஸோ இனி நமக்கு அந்த ப்ராப்ளம் இருக்காது. Jayakala Rathinam, hi sister, hi, how are you? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ்க்கு வரீங்கனாக்கா லைக் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். குக்கிங் ரிலேட்டடான வீடியோ டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுனாக்கா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஸோ நான் அதுக்கு உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஸோ இது காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எண்ணெய் திருப்பி நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். கொஞ்சமாக எண்ணெய் மட்டும், அது வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் மட்டும் ஊற்றிக்கலாம். ஸோ நமக்கு இந்த எண்ணெய், இது பேனில் நம்ம செய்கிற, எதுக்கு நான் பேனில் செய்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பேனில் செய்யும் போது ரொம்பவும் கருகி போயிடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அதில் கீழே அந்த பேனில் ஒட்டிக்கும் ஒட்டிக்காது, மீன் வந்து நமக்கு புண்டு போகாது. புடாமல் கரெக்டாக மீன் வந்து ஃபுல் சைஸில் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால நான் இந்த பேனில் எப்பவுமே பண்ணுறது. ஸோ உங்ககிட்ட பேன் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா நான்ஸ்டிக் தவா இருக்கும் இல்லைங்களா, தவால மீன் வறுப்பீங்களா, அந்த தவால கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் எது செஞ்சாலுமே கூட நீங்கள் மீன் மசாலா இந்த மாதிரி கலந்து வைக்கும் போது கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைஸ் பவுடர் இருக்குல்ல, நீங்கள் அரைச்சதோ இல்லை வெளியே வாங்கிட்டு வந்ததோ ரைஸ் பவுடரை மிக்ஸ் பண்ணி நீங்கள் வச்சு நீங்கள் மீன் வறுக்கும் போது அந்த தவால நார்மல் தவாலையும் ஒட்டாது, சாரி நார்மல் கடாயிலையும் ஒட்டாது, இந்த மாதிரி தவாலையும் ஒட்டாது. அது வந்து ஒரு ஈஸியான ஒரு டிப்ஸு. நம்மளுடைய மீன் ஃப்ரையை வந்து ஆல்ரெடி வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். அதை நீங்கள் விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அதில் தெரியும் நம்ம என்னென்ன யூஸ் பண்ணியிருக்கோன்றது. யூஸ் பண்ணுற எல்லா இன்க்ரீடியண்ட்டும் யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து கொஞ்சமாக ரைஸ் பவுடர், மீனுக்கு ஏற்ற மாதிரி ரைஸ் பவுடர் மட்டும் ஆட் பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா மீன் வந்து அந்த கல்லில் ஒட்டாமல் நமக்கு முழு மீனாக கிடைக்கும். ஸோ இப்போ இது காயட்டும், நான் உங்களுக்கு எப்படி வருதுன்றதை காட்டுறேன். நமக்கு கொஞ்சம் கூட ஒட்டாது. ஸோ சூப்பராக நமக்கு மீன் வந்து ஃப்ரை ஆகி வரும், நல்லா ப்ரௌனிஷாக. நம்ம எப்படின்னு பார்க்கலாம். யாருக்காவது குக்கிங் ரிலேட்டடாக டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ அதுக்காக தான் போட்டிருக்கிறது, உங்ககிட்ட பேசுறதுக்காக தான் இந்த வீடியோவே இன்னைக்கு. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட பேசுறதுக்காக ஒரு வீடியோவே நான் மேக் பண்ணலான்னு இருக்கேன். இந்த மாதிரி லைவ்ல ஷார்ட் வீடியோவில் நான் உங்ககிட்ட பேசலான்னு இருக்கேன். ஸோ நீங்களும் எனக்கிட்ட பேசணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணலாம்.
அவன் எந்த சூழ்நிலையில செய்தான்னு தான் பார்க்கணும். மத்தவங்க மனசு.
கொடுக்காம வாழலாங்க மனுஷன்.
எல்லார் வீட்லயும் Rajesh, hi bro, hi, how are you? எப்படி இருக்கீங்க? இதான் நம்ம லைவ்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜாயின் பண்றீங்க அப்படின்னாக்கா லைக் பண்ணிட்டு லைவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ குக்கிங் ரிலேட்டடான டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்சர் பண்ணேன். எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் நான் உங்களுக்கு பண்ணுறேன். அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக தான் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சு நமக்கு தவா. இப்போ வந்து நம்ம மீனை வந்து இது கூட சேர்த்துடலாம். Mallika Mahendran, hi sister. Hi sister, எப்படி இருக்கீங்க? How are you? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
என்ன பாருங்களே, உனக்கு வேற அவரே உனக்கு வேலையே வைக்கிறத பாருங்களே.
ஸோ இந்த மாதிரி மீனை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மீன் வந்து தலைப்பகுதி நம்ம வறுக்கிறோம் இல்லைங்களா, அது வந்து எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு எல்லாமே நமக்கு பொரியும் போது மேலே தெறிக்கும். கொஞ்சம் தூரமாக நின்னே வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ நம்ம ஒரு 3 மீனாக போட்டு மூணு மூணு மீனாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நிறைய போட்டாலும் அது வறுக்கிறதுக்கு வந்து நமக்கு கேப் கொஞ்சம் கொடுத்தாதான் ஒட்டாம நல்லாவே வரும். ஒரு மூணு மூணாக போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாரும் நம்ம லைவ் எப்போ போட்டாலும் நமக்கு சப்போர்ட் பண்றீங்க, ஒரு பிக் thanks guys. ஏன்னா வந்து நம்ம லைவ்க்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க.
நர்ஸு வந்து சொல்றியா அந்த இது
ஸோ லைவ் விசிபிளாக உங்களுக்கு தெரியுதுங்களா? இதுக்கப்புறம் நம்ம எல்லாமே வந்து ஸ்டாண்ட் வச்சு தான் நம்ம பண்ண போறோம். அதே ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. இப்போ நமக்கு கை வலி செம்மையா வலிக்குங்க. ஸ்டாண்ட் இல்லாத போது நம்ம கையிலேயே பண்ணிட்டு இருக்கும் போது சீரியஸாவே கை அந்த அளவுக்கு வலிக்கும். ஆனா அதுலயே வந்து நான் உங்களுக்கு வீடியோ உங்ககிட்ட பேசணும், வீடியோல உங்களை பார்க்கணுன்றதுக்காகவே உங்ககிட்ட வந்து ஏதாவது டிஷ்ஷு சொல்லணுன்றதுக்காகவே வந்து நான் வருவேன். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த கை வலி இருக்காது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹாப்பியா உங்க கூட வந்து லைவ்ல சேட் பண்ணலாம். வீடியோஸ்லயும் சரி, நம்ம போடுற ஷார்ட்ஸ் வீடியோஸ்லயும் சரி, லாங் வீடியோவும் சரி இனிமேல் போடுவேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க லைவ்க்கு எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அந்த வீடியோக்கும் நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும். ஸோ ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு வரட்டும், இன்னொரு பக்கமும் வந்து நம்ம நல்லா பொரிச்சு எடுக்கணும். ரெண்டு சைடும் பொன்னிறமா நமக்கு பொரிச்சு நம்ம எடுத்தாதான் அந்த மீன் வந்து வவால் மீன் இது ஆக்சுவலி வந்து சாப்பிடும் போது சூப்பரா இருக்கும். அந்த மீனுக்கான மசாலாவுடைய அளவு எல்லாமே கரெக்டா நீங்க போட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லாமே கரெக்டா வரும். அதிகமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விழுந்துருச்சு அப்படின்னா பஜ்ஜி மாதிரி ஆயிடும்.
பஜ்ஜி சாப்பிட்றோமா மீன் சாப்பிட்றோமான்ற டவுட் நமக்கே வந்துடுங்க. அதனால கொஞ்சம் கரெக்டாக எல்லாமே மீடியமாக போட்டுக்கோங்க. ஸோ இதை நம்ம திருப்பிக்கலாம் ஒரு சைடு. ஸோ இங்கே பாருங்க, இப்படி நகர்த்தும் போதே நகருதுங்களா? இதை பாருங்க, நமக்கு நல்லாவே பொரிஞ்சிருக்கு பாருங்க பொன்னிறமா. ஸோ எங்கேயுமே கீழே வந்து ஒட்டலை. மீன் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு சைடு நல்லா குக் பண்ணி நல்லா குக்காகி வந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு ஒட்டாத மாதிரி நீங்க திருப்பி எடுத்துக்கோங்க மீனை. இதை பாருங்க, ஈஸியா அவ்வளோதான். செம்மையா இருக்குல்ல? அதாவது எதுக்கு இது இப்படி வருதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் பவுடர் ஆட் பண்ணியிருக்கோம். ரைஸ் பவுடர் சேர்க்கும் போது கீழே கல்லுல வந்து நமக்கு ஒட்டாது. நமக்கு அழகா அப்படியே வந்து எப்படி நம்ம மீன் போட்டோமோ அந்த மாதிரி முழு மீனாவே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாருமே ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்புறம் எல்லா வீட்லயும் என்ன டின்னர்லாம் முடிஞ்சிச்சா? குக் பண்ணிட்டீங்களா? இல்லை சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா? இப்போதான் ஆஃபீஸ்ல இருந்து வந்துட்டு இருக்கீங்களா? Any other? இந்த சைடு நல்லா பொரியட்டும், அப்பதான் வந்து நல்லா இருக்கும். முன்னாடி எடுத்துட்டா ஒரு ஆர்வத்துல உள்ள மசாலா அப்படியே இருக்கும். ஆனா நல்லா ரெண்டு சைடுமே பொரியட்டும் நமக்கு.
என்ன சாப்பிடுங்க? நானும்
என்ன காய்ஸ், யாரும் லைக் பண்ணலையா? லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
அப்பப்போ வந்து போவார்.
ஸோ அப்பதான் நம்ம போடுறது நம்ம பேசுறது எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும்.
அம்மா கொஞ்சம் கொஞ்சம் வந்து
PM hi ma'am, hi hi bro, hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோக்கு வரீங்கன்னா லைக் பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மீனை தலை பகுதியில் நிற்க வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த பாட்டம் நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கு இல்லையா, அந்த தலைப்பகுதி கிட்ட நம்ம வெட்டுவோம் இல்லையா, அந்த இடத்துல மசாலா தடவி இருக்கும். மசாலா நல்லா குக் ஆகணும். ஸோ அதனால வந்து நல்லா வந்து நிற்க வச்சுட்டீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா அந்த இடத்துல குக் ஆகிடும் நமக்கு. எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க மதியம் லஞ்ச் என்ன எல்லார் வீட்லயும்? எங்க வீட்டுல இன்னைக்குன்னு வந்து பாத்தீங்கன்னாக்கா நேற்று வச்ச மீன் குழம்பு இருந்ததுங்க. அதனாலதான் வந்து லைவே போட முடியல.
ரெண்டு நாளாவே இந்த வீட்டுல
எந்த ஊருக்கா நீங்க? சென்னை. நான் சென்னை தாங்க.
எப்ப நினைக்க மாட்டீங்க?
நீங்க எந்த ஊரு?
ஆமா, இந்த ஃப்ரெண்ட்ஸ் சொல்றத
ஸோ நல்லா வந்து வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நேற்று ஃபுல்லாக மீன் குழம்புங்களா, சரி அதனால மீன் குழம்பு அப்படியே இருந்துச்சு. அதனால நம்ம என்ன செய்யறது அப்படின்றதுனால மீன் குழம்பையும் எக்கையும் வந்து பாயில் பண்ணி கொடுத்து அனுப்பிச்சாச்சு மதியானம் லஞ்சுக்கு. சரி நைட்டு வந்து மீன் ஃப்ரை பண்ணிக்கலாம், மீன் இருக்கே எதுக்கு நம்ம அதை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக மீன் ஃப்ரை பண்ணிட்டு ரசம் இருக்கு, பீட்ரூட் ரசம் நேற்று நம்ம பண்ணியிருந்தோம் லைவ்ல, செம்மையா போச்சு. ஸோ டேஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டகாசமா இருந்தது. ஓகே நம்ம தான் பீட்ரூட் ரசம் இருக்கே அதையே சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டில் ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சரி ஓகே நம்ம அதை வச்சு இன்னைக்கு நம்ம டின்னரை முடிச்சிடலாம், ஸோ நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது ஒன்று பண்ணிக்கலான்றதுக்காக நான் அப்படியே விட்டுட்டேங்க. அதனாலதான் இன்னைக்கு நம்மளால லைவ் போட முடியல. இல்லைன்னா கண்டிப்பா நான் உங்களை மீட் பண்ண லைவ்ல வந்திருப்பேன். அதனாலதான் நைட்டு உங்களை மீட் பண்ணிடலான்றதுக்காக லைவ்ல உங்களுக்கு உங்க எல்லாருக்கிட்டே பேசுறதுக்காக வந்துட்டேன். ஓகே, இது நல்லா புரிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்க்கு மாத்திக்கலாம். ரொம்ப நேரம் வீடியோலாம் இல்லைங்க, ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ தான், ஷார்ட்டாக தான் இருக்கும் இந்த வீடியோ. சரி உங்களை பார்க்கலாம், அப்படியே ஒரு மீன் ஃப்ரை பண்ணிட்டு உங்களை மீன் ஃப்ரை பண்ணிக்கிட்டே உங்ககிட்ட பேசலான்றதுக்காக தான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோல வந்திருக்கேன். ஸோ இந்த எண்ணெயிலேயே வந்து மீதி இருக்கிற மீன் எல்லாமே போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க மீன். அந்த எண்ணெயிலேயே நம்ம பொரிச்சு எடுக்க போறோம். சாரி,
என்ன பண்றாங்க?
இல்ல அண்ணன்
லைனே
ஒரு தாட்டி ட்ரை பண்ணி விட்டுருவேன். ரைட்டிங் நம்ம யூஸ் பண்ணி காது கேட்க.
அனு ஹாய் சிஸ்டர், ஹாய், வணக்கம், வாங்க. ஓகே, நல்லா இது திருப்பி போட்டுக்கோங்க. குட்டி வாளுங்க, குட்டி வவால் இது. லாஸ்ட் ஒரு மீனா இருந்ததால கொடுத்தாங்க. அதனால அந்த மீனையும் நம்ம விட மாட்டோம் இல்லையா? எதுவா இருந்தாலும் சரி நம்ம பொரிச்சு தின்றது. சாப்பிட்டே ஆகணும்னு முடிவு பண்ணியாச்சுங்க. புரட்டாசி விரதம் முடிச்சு ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றோன்றதுனால எந்த மீனையும் விடுறதா இல்லை. மீனை ஒரு புடி பிடிச்சிடலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு ஃபுல் நேத்தும் சரி இன்னைக்கும் சரி ஒரே மீன் டிஷ்ஷாவே இருந்தது நம்ம வீட்டுல. ஸோ நிறைய வந்து நம்ம சிக்கன் மட்டன் அந்த மாதிரி சாப்பிடுறது மீன்ல வந்து நிறைய விட்டமின்ஸ் இருக்கு. ஸோ அதனால மீனே வாங்கி சாப்பிடலான்றதுக்காக மீனே வாங்கிட்டு வந்தாச்சு. எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியா இருந்துச்சுங்க. ஏன்னா மீன் ஃப்ரை பண்ண எனக்கு பிடிக்கும். குழம்பு மீன் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டா சாப்பிட மாட்டேன். அதாவது சாரி, மீன் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் 2 மீன் சாப்பிட்ற இடத்துல ஒரு 3 மீன் சாப்பிடுவேன். அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா மீனை வந்து ஃப்ரை பண்ணிடுறது. நமக்கு பிடிச்சது ஃப்ரைங்க. அந்த ஃப்ரையை விடுறதா இல்லை, அதை ஃப்ரை பண்ணி அதை எப்படி சொல்றதுன்னா ஆல்ரெடி அதை கொலை பண்ணி தான் கொடுப்பாங்க நமக்கு. நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை நைஃப் வச்சு கட் பண்ணி நமக்கு சாப்பிடுறது. மீனுக்கு வலிக்கும்ன்றதெல்லாம் யோசிக்கிறது இல்லை. நமக்கு தேவை சாப்பாடுங்க, அவ்வளவுதான். அந்த சாப்பாடு எப்படி வந்து மீனை வந்து உயிரோட புடிச்சு அதை வந்து கொன்னு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடுவோம். அது பரவாயில்ல, அது டேஸ்டா தான் இருக்கும்ன்றதுனால அதே மாதிரி சாப்பிடுறது.
சுவாரஸ்யம் நிறைஞ்ச வாழ்க்கை தான்.
ஆனா அது டேஸ்ட் வந்து எனக்கு நமக்கு வெட்டும் போது கஷ்டமா இருக்கும் மீன். ஆனா வந்து அது துடிக்கும் இல்லைங்களா, அப்பெல்லாம் ஃபீலா இருக்கும். ஆனா சாப்பிடும் போது டேஸ்ட் வேற லெவல்ல இருக்குங்களே. அதனால மீன் ஆசையும் நமக்கு விட முடியல, அதனால சாப்பிடுறது. நல்லா 2 சைடு திருப்பி விடுங்க. ஏன்னா கண்டமா இருக்குல்ல அந்த சைடு மீன், அப்ப வந்து அது வேகாது. ஸோ நல்லா வந்து திருப்பி விட்டீங்கன்னா தான் நல்லா வேகும். தலைப்பகுதியை நிக்க வச்சிருங்க. அதே எண்ணெயில தான் நான் வறுத்திருக்கேன். எக்ஸ்ட்ரா எந்த எண்ணெயுமே நான் ஊத்தல.
ரொம்ப நல்லா பேசுறீங்க சார். 23 மணி தான் சார் ஒரு லட்சியம் பண்ணும்போது லட்சியம்லாம் ரொம்ப புரியுது சார். அப்புறம் வந்து
பெர்ஃபார்ம் பண்ற அதுவும் சரி, ஜோல் டான்ஸும் சரி, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப
நல்லா சண்டை போடுங்க.
நீங்க உள்ள வந்து நீங்க பழசு உள்ள ஒரு அனுபவம் நீங்க நம்பிக்கை நம்பிக்கையும் அப்ப இல்ல எங்க
தம் மருதம் மருதம்.
நான் கற்றுக்கொண்டு ஆரம்பிக்கும் போது
ஓகே, இந்த சைடும் நல்லா திருப்பி போட்டுடலாம். எல்லா சைடும் நல்லா கிறிஸ்பியா யம்மியா.
எல்லாருக்கும் பிடிச்ச
தலையை கூட விடக்கூடாதுங்க. தலைப்பகுதி கூட நல்லா வந்து வறுப்பட்ட பிறகு நீங்க சாப்பிட்டீங்கன்னா அந்த தலைப்பகுதியில வந்து நரம்புன்னு இருக்கும். ஓகேங்களா? அதை நீங்க சாப்பிடும் போது வந்து பாத்தீங்கன்னா செம்ம டேஸ்டா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நெக்ஸ்ட் டைம் அந்த தலையை நம்ம விரும்பி சாப்பிடுவோம். இந்த மீனும் கிடையாது, எந்த மீன்ல நீங்க தலைப்பகுதியை சாப்பிட்டீங்கன்னா பார்க்கும் போது நமக்கு பிடிக்காத மாதிரி இருக்கும். ஆக்சுவலி டேஸ்ட் செம்மையா இருக்கும்.
இதெல்லாம் மீறி நீங்களுடைய இதயத்தை மலையாளத்துக்கு
எல்லாரும் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டீங்களா? இதை இனிமேதான் வந்துட்டு இருக்கீங்களா? டிராவலிங்ல இருக்கீங்களா?
என்னன்னா சார், ஒரே ஒன்றா ரொம்ப இன்டெலிஜென்டா
ஸோ புதுசா வர சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம ஓன் வாய்ஸ்ல நிறைய வீடியோஸ் இனிமே போட போறோம். அந்த வீடியோஸ்க்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்றத நான் எதிர்பார்க்கிறேன். ஓகே, இந்த மீன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நமக்கு குக் ஆயிடுச்சு. இன்னைக்கு நான் கொஞ்சம் ஹாப்பி மோட்ல இருக்கேன்னு நினைக்கிறேங்க, எனக்கே தெரியுது. ஓகே, எப்பவுமே சேட் மூட்லயே இருக்குமே, ஒரு நாளாவது ஹாப்பி மோட்ல இருக்கலான்ற ஒரு ஐடியா தான். நம்மளும் ஹாப்பியா இருக்கணும், நம்ம சுத்தி இருக்கிறவங்களும் ஹாப்பியா இருக்கணும். ஓகே, இப்போ நம்ம இந்த ஸ்டேஜ்ல மீனை பிளேட்க்கு மாத்திக்கலாம். நல்லா நமக்கு வறுபட்டுருச்சு. அவ்வளவுதான். இங்க பாருங்க, நல்லா வந்து கிறிஸ்பியா யம்மியா இருக்கா. பார்க்கும் போதே சாப்பிடணும்னு தோணுதுங்களா? சாப்பிடுறீங்களா?
பிரவீன் காந்தி சார் இருக்காரு. ஸோ
ஸோ ஒரு ஷார்ட் வீடியோ தாங்க நான் இன்னைக்கு போடலாம்னு நினைச்சேன். அதாவது வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஸோ ஒரு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு உங்ககிட்ட பேசினதுல. இங்க பாருங்க, நம்மளுடைய மீன் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. பார்க்கும் போதே எப்படியே நமக்கு நாக்குல எச்சி ஊறும் சாப்பிடணும்னு சொல்லிட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வெங்காயம், நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் சைஸ் லெமன் இது மேல புழிஞ்சு விட்டுட்டு நீங்க சாப்பிடும் போது அதோட டேஸ்ட் இருக்கும் பாருங்க, ஐயோ செம்மையா இருக்குங்க. அது மாதிரி சாப்பிட்டு பாருங்க, வேற லெவல்ல இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம வந்து ஹோட்டலுக்கு இல்லை பீச்சுக்கு அந்த மாரி போனால் தான் மீன் அங்கெல்லாம் அப்படி கொடுப்பாங்கன்றதெல்லாம் கிடையாது. ஹோட்டல் டேஸ்ட்லேயும் சரி, நம்ம ரோட்டுக்கடை டேஸ்ட்லேயும் சரி, மீன் வீட்லேயே சூப்பராக செய்யலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா shorts video, long video, live எல்லாமே நம்ம போடுவோம். ஸோ ஷார்ட்ஸ் வீடியோக்கும் லாங் வீடியோக்கும் வாய்ஸ் ஓவர் கொடுத்து நான் இனிமேல் போட போகிறேன். அந்த வீடியோஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ற நம்பிக்கையில் தான் நான் வீடியோஸ் போட போகிறேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக வர சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து சேனலை விசிட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்ததுனாக்கா போய் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக நம்ம வீடியோவை வாட்ச் பண்ணுங்கள். குக்கிங் ரிலேட்டடான ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட் பண்ணிங்கனாக்கா எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸ், டவுட்ஸ் நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். அது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு உங்களுடைய சேனலை க்ரோத் பண்ணிக்கலாம். ஓகே, பாய். வேறு ஒரு நல்ல வீடியோ நான் நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். பாய். நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லதை மட்டும் சாப்பிடுங்க. ஓகே, பாய்.